ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுப்ரபாதம். துயிலெழுப்புதல். Yenthai Ramanujamuni Kaingarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். திருவாலன் திருப்பதிகளுள் முதல் திருப்பதியான திருவரங்கம் பெரிய கோவில் தொடர்புடைய முக்கியத்துவம் வாய்ந்த 108 இடங்கள்.
கைமான மழகளிற்றை கடல் கிடந்த கருமணியை மைமான மரதகத்தை மறையுரைத்த திருமாலை எம்மான எனக்கென்னுமினியானை பரிகாத்தவம்மானை யான் கண்டது அணிநீர் தென்னரங்கத்தே.
இடம் 80. சந்திர புஷ்கரிணி. ஆலிநாடன் திருச்சுற்றின் வடக்கு பகுதியில் அமைந்துள்ள காவிரிக்கு முற்பட்டதும் சித்திரை விருப்பன் திருநாள், வைகாசி வசந்தோற்சவம், ஆவணி திருப்பவித்ரோற்சவம், ஐப்பசி டோலோற்சவம், தை பூபதி திருநாள் ஆகியனவற்றின் 9ஆம் திருநாளிலும் மார்கழி திருவாய்மொழி திருநாள் உற்சவ 10ஆம் திருநாளிலும் திருவரங்கேசன் தீர்த்தவாரி கண்டுகப்பதும் திருவரங்கேசனின் பிரணவாகார விமானத்தின் மீது பொழியும் மழை நீர் வந்து சேர்வதுமான புராணங்களில் குறிப்பிடப்பட்டுள்ள சர்வபாப நாசினியான சந்திர புஷ்கரணி.
ரங்க ரங்க ரங்கபதி ரங்கநாதா.
சந்திர புஷ்கரணியின் கரையில் வடமேற்கில் தெற்கு நோக்கி அமைந்துள்ள ஸ்ரீ கோவிந்தன், ஸ்ரீ சந்தான கோபாலகிருஷ்ணன், ஸ்ரீ ராதா ஆலிங்கன கிருஷ்ணன் ஆகியோர் எழுந்தருளியுள்ள சந்நிதி. இதனையொட்டி கிழக்கு நோக்கி அமைந்துள்ள முனிவர்களில் சிரேஷ்டரான ஸ்ரீ பராசரரின் புத்திரரான ஸ்ரீ வேதவியாசர் மற்றும் ஸ்ரீ தொண்டரடிப்பொடியாழ்வார் எழுந்தருளியுள்ள சந்நிதி. வடகிழக்கில் கிழக்கு நோக்கி ஸ்ரீதேவி பூமிதேவி சமேத ஸ்ரீ புருஷோத்தமன், ஸ்ரீ லக்ஷ்மி வராகர், தெற்கு நோக்கி ஸ்ரீதேவி பூமிதேவி சமேத ஸ்ரீ வரதராஜன், மேற்கு நோக்கி ஸ்ரீ தொண்டரடிப்பொடியாழ்வார் ஆகியோர் எழுந்தருளியுள்ள தெற்கு நோக்கிய சந்நிதி. இந்த சந்நிதியில் தொண்டரடிப்பொடியாழ்வாரை எழுந்தருளச் செய்துள்ளதன் காரணம் இதனையொட்டி பின்புறம் திருமதிலுக்கு வடகிழக்கே ஸ்ரீ தொண்டரடிப்பொடியாழ்வார் திருநந்தவனம் அமைந்திருந்ததுதான். சந்திர புஷ்கரணியின் தென்மேற்கில் கிழக்கு நோக்கி அமைந்துள்ள ஸ்ரீ அனுமன் சந்நிதி. சந்திர புஷ்கரணியின் வடமேற்கு கரையில் அமைந்துள்ள ஸ்ரீ பெரிய பிராட்டியாரின் கண்ணம் புக்கு தோற்ற நம்பெருமாள் பெரிய பிராட்டியாருடன் இரவில் பூக்கொண்டு விளையாடும் புன்னை மரத்தடி.
Ranga Ranga Rangapati Ranganatha.
புன்னை மரத்தடி ஸ்ரீ யோக நரசிம்மர் சந்நிதி. ஆதி காலத்தில் சந்திரனால் திருப்பிரதிஷ்டை செய்யப்பட்ட ஸ்தல விருட்சமான புன்னாக விருட்சம் என்னும் புன்னை மரம். இந்த புன்னை மரம் பெரிய நம்பிகள், திருக்கோட்டியூர் நம்பிகள், ஸ்ரீ உடையவரின் பஞ்சாச்சாரியர்களில் ஒருவரும் அவருக்கு திருவாய்மொழியின் ஆழ்பொருள்களை அருளிச் செய்தவரும் திருமாலிருஞ்சோலை அழகருக்கு அந்தரங்கரும் அழகரே இவருக்கு சீடராக வந்து கைங்கரியம் செய்த பெருமைக்குரியவரும் ஸ்ரீ ஞானபூரணருமான திருமாலையாண்டான், பெரிய திருமலை நம்பிகள், திருவரங்க பெருமாள் அரையர், தாழ்ந்த குலத்தில் பிறந்த உயர்ந்த மகானும் ஸ்ரீ ஆளவந்தாரின் ராஜபிளவை நோயை ஆச்சாரிய பிரசாதமாக அரங்கனை வேண்டி பெற்று கொண்டவருமான மாரநேரி நம்பிகள், ஸ்ரீ தெய்வவாரியாண்டான் உள்ளிட்ட ஸ்ரீ ஆளவந்தாரின் அந்தரங்க சீடர்களைப் போலவே குழலின் மலியச் சொன்ன ஓராயிரம் என்கிறபடி குழலை காட்டிலும் இனியதான சிறந்ததான திருவாய்மொழியையும் அதன் அர்த்த விசேஷங்களையும் ஆளவந்தாரின் திருவாய்மொழி காலக்ஷேபத்தின் மூலம் கேட்டே வளர்ந்த தடிமனான இலைகளை கொண்டதாகும். சந்திரபுஷ்கரணிக்கரையில் திருவரங்கப் பெருமாளரையரின் விண்ணப்பத்தினை ஏற்று ஒரு வடநாட்டு ஹிந்துஸ்தானி வித்வானுக்கு நம்பெருமாள் தனது நடை அழகினை காட்டி அருளிய இடம். நம்பெருமாளுக்கு கைங்கரியம் செய்ய எழுந்தருளும் ஸ்ரீ பராசர பட்டரை கோயில் கொத்தார் வரவேற்று அழைத்துச் செல்லும் சந்திரபுஷ்கரணி புன்னை மரத்தின் அருகமைந்த இடம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. Yenthai Ramanujamuni Kainkarya Sabhaவில் ஆழ்வார்களின் 4000 திவ்ய பிரபந்தம் மற்றும் ஆச்சாரியர்களின் ஸ்தோத்திரங்கள் சந்தை முறையிலும் மேலும் பஜன் மற்றும் யோகா வகுப்புகளும் இணைய வழியில் இலவசமாக கற்றுத்தரப்படுகிறது. மேலும் விவரங்களுக்கு 9500843698 என்கிற கைபேசி எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தः. அஸ்ய ஸ்ரீ பகவதாः மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः द्वितीयपरार्ते श्रीश्वेतवराहकल्पे वैवस्वतमन्वन्तरे अष्टाविंशति तमे कलियुगे प्रथमे पादे जम्बूद्वीपे भारतवर्षे भरतखण्डे मेरोः दक्षिणे पार्श्वे अस्मिन् वर्धमाने व्यवहारिहे षष्ट्याः संवत्सराणां मध्ये विश्वावसूनाम संवत्सरे दक्षिणायने कृष्णपक्षे शरदृतौ तुलामासे द्वितीयाम् अस्यां शुभतिथौ भृगुवासरयुक्तायां कृत्तिकारोहिणी नक्षत्रयुक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण शुभयोग शुभकरण एवं गुण विशेषेण विशिष्टायाम् अस्यां शुभतिथौ श्रीभगवताज्ञया भगवत्कैङ्कर्यरूपम् अद्य करिष्ये। ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.